ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக. ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனைகள் உண்டு. தக்க சமயத்தில் புறப்பட்டு வேகமாய் ஓடி வாருங்கள். உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் வாசற்படியிலே காத்து நிற்கிறார். வேகமாய் வாருங்கள். கர்த்தரை ஆராதிக்க கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ஒரு சங்கீதத்தின் ஒரு பகுதி உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 133ஆம் சங்கீதத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. நீங்கள் ஆலயத்தில் கூடி வரும்போது, ஒருமித்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் வரும்போது, அதை குறித்து தேவனாகிய கர்த்தர் எப்படி பார்க்கிறார் என்று கேட்டால், சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அங்கே கூடி வருகிற இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்களின் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாயிருக்கிறது. When God's people come together, God sends His Spirit upon them. அவர்கள் மேல் தம்முடைய ஆவியை அனுப்புகிறார். அது எப்படி இருக்கிறது? ஆரோன் சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலம், வாசனை வீசும் தைலம். தேவ சன்னிதானத்தில் தேவன் அனுப்புகிற தம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், வாசனை உள்ள தைலம். அது சரீரம் முழுவதுக்கும் இறங்குகிற தைலம், ஏதாவது ஒரு பகுதி இல்லை. When the Spirit of God descends upon your head, it also goes to all through your body. முழுவதும் மேலும் இறங்குகிறதற்கும் ஒப்பாயிருக்கிறது. மாத்திரமல்ல, அங்கே, அதாவது எங்கே சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறார்களோ, ஒருமித்து ஆராதிக்கிறார்களோ, ஒரு மனதோடே காணப்படுகிறார்களோ, ஒரே எண்ணத்தோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்கிறதான விருப்பத்தோடும் வாஞ்சியோடும் காணப்படுகிறார்களோ, அங்கே, இன்னொரு விதத்தில் சொன்னால் இந்த காலையில நம்முடைய ஆலயத்தில் அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் என்றென்றைக்கும், இந்த வார்த்தைகளெல்லாம் மறக்கக்கூடாது. வேதத்தை வாசிக்கும் போது வார்த்தை வார்த்தையாக பிரித்து பார்த்து அதனுடைய ஆழத்தை அறிந்து வாசிக்கணும். அங்கே என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில் நீங்கள் ஒன்றாய் வந்து ஆராதிக்கும் போது, ஒருமித்து ஆராதிக்கும் போது பரிசுத்தாவியானவர் இறங்குவாராக. தேவனுடைய கிருபை அங்கு விளங்குவதாக, தேவனுடைய மகிமை அங்கு விளங்குவதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக, பலப்படுவீர்களாக, சுகப்படுவீர்களாக, மேன்மைப்படுவீர்களாக, கிருபையில நிலைநிற்கத்தக்கதான சகல விதமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வீர்களா. ஏன் என்று கேட்டால், அங்கே அங்கே என்றென்றைக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். இந்த அனுபவத்தை இன்றைக்கு சபையிலையும் சபைக்கு வெளியேயும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை அருளுவாராக. தொடர்ந்து பாஸ்டமாவுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த வருஷத்துல நம்மை செவ்வையான பாதையில நடத்துவார். அதை மாத்திரம் மறந்து விடாதபடி தொடர்ந்து முன்னேறுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இந்த கால வேளையிலே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படியே தேவநீர் எங்கள் மத்தியிலே வாசமாயிருந்தருளும், ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடும். இதை தேவனுடைய பிள்ளைகள் சுதந்திரித்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு அதில் நடக்க கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்முடைய வருகைக்கென்று எப்போதும் ஆயத்தமாய் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். மறந்து விடாதீர்கள். எங்கே சகோதரர்கள் ஒருமித்து கூடுவார்களோ அங்கே ஆவியானவர் இறங்குவார். அங்கே தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். God bless you abundantly again and again and again and again. Amen.